வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Siragadikka aasai serial இல் Meena அவங்களோட தங்கையா சீதா கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் சங்கீதா. அவங்க ரொம்பவுமே சின்ன ரோலில் நடிச்சிட்டு வந்தாலும் ரொம்பவும் சிறப்பாக இவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்க இந்த serial மட்டும் இல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்புகிற Meena சீரியல்லையுமே தேவின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. சங்கீதா அவங்க சீரியலில் நடிக்கிறத ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக தான் பண்ணிட்டு வராங்க. ஒரு பிடித்த வேலையாக அவங்க இந்த வேலையை செஞ்சுட்டு வராங்க. ஆனால் அவங்க ரியல் லைஃப்பில் ஒரு டாக்டர். எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு டாக்டர் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே தான் இவங்க தன்னோட ஒரு ஹாபியாக serial நடிச்சிட்டு இருக்கிற ஒர்க்கும் பண்ணிட்டு வராங்க. தொடர்ந்து அவங்க சீரியல்லே நடிக்கணுங்கிறது தான் tamil universe சேனலோட ஆசையும் கூட. அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Siragadikka aasai சீரியலை பொறுத்த வரைக்கும் அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி பொறுத்த வரைக்கும் கடந்த வாரத்துக்கான ரேட்டிங்கை 7.24 பெற்றிருக்கு. அதுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.